ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் நல்ல டேஸ்ட்டான முள்ளங்கி கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்பாத்தி, சாப்பாடு, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்மலாக நீங்கள் முள்ளங்கியில் செய்கிறதுக்கும் இப்படி செஞ்சு பார்க்குறதுக்கும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி முள்ளங்கி கிரேவி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 முள்ளங்கி எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 4 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு மதியோதிலையோ இல்லை ஒரு கோனூசி ஏதாவது ஒரு நீடில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் குத்திட்டு நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ஏன் சுட்டுட்டு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. நம்ம சுடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரா ஸ்மெல்லாம் போயிடும். முள்ளங்கியை வந்து டைரெக்டாக நம்ம அனல்லையே காட்டுறதுனால நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். முள்ளங்கியே இப்படி நம்ம சுடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், ரெண்டு பக்கம் நல்லா சுட்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் சுட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஊசி லென்த்து ஊசி இல்லை அப்படின்னா நீங்கள் நான் சுடுறதுல கூட மேலே வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் திருப்பி போடணும். பாருங்கள், 4 முள்ளங்கியுமே நான் இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை மேல் தோலை நீக்கிடலாம். ஒரு பீலர் வச்சுட்டு நம்ம மேல் தோலையெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். அந்த கருகுனதெல்லாம் மேலே எடுத்துட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கியோட மேல் தோலை எடுத்துகிட்டு தான் வந்து சட்னி, சாம்பார் இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சுட்டதுனால மட்டும்தான் வந்து மேல் தோல் எடுக்கிறேன். இல்லைனா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கூட சட்னியெல்லாம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தோலெலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி முள்ளங்கி கிரேவிக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன பூண்டாக இருக்கிறதுனால 20 பல்லு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா 10 கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு இது மட்டும் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி கிரேவி வந்து ஒரு குடும்பத்துக்கு அளவானதாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யணும் அப்படின்னா இது குவான்டிட்டி வந்து அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையானது எவ்வளவோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 8 மிளகா சேர்த்துருக்கேன். இது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசாலா நல்லா வாசனை கொடுக்கும். அதனால தான் கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இதையும் போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே முக்கால் பாகம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு கால் மூடி அளவு தான் சேர்த்துருக்கேன். அதிகமான தேங்காய் வேண்டாம், ஏன்னா கிரேவி வந்து பார்த்திங்க அப்படின்னா சத சதன்னு போயிடும்.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்த பொடியை நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் மசாலாவில் வரமிளகா போட்டு அரைச்சிருக்கிறதுனால இதில் 2 பச்சை மிளகா மட்டும் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கணும். அப்போ தான் வந்து காய் நல்லா வேகும். முக்கால் பாகம் நல்லா சொணங்கி வெந்து வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி மட்டும் போட்டால் போதும். தக்காளியை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கும். தக்காளி வதங்கிறதுக்காகவும் இந்த காயில் வந்து உப்பு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதை போட்டதுக்கப்புறமா நல்லா பெரட்டி விடல. இப்போ நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா தான் முள்ளங்கியில் வந்து உப்பு நல்லா பிடிக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போ நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். அதுவும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் வந்து நான் மசாலாலேயே சேர்த்துருக்கேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மசாலாவை போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி வந்து செமி கிரேவியாக வச்சோம் அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அளவாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரல வெயிட் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கிரேவியும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான பதத்தில் இருக்குது. இது கூட இப்போ நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான முள்ளங்கி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக இருக்குது. சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் இது. கிரேவியை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.